பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு வரை. ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்த க நாளுக்கு அன்றன்றுள்ள தொல்லையே போதும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் புதிய ஆசீர்வாதத்தோடும் உம்மை தேடி வர நீர் உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. அனுதினமும் உமது வார்த்தைகளை கேட்டும் உமது வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தும் உமது பிள்ளைகளாக உருமாற எங்களுக்கு அநேக சந்தர்ப்பங்களை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, நன்றி உணர்ந்த உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. உம்மை விட்டு எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் மனம் மாறி சென்று விடாதபடி உம்மையே பின்பற்றி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை உருமாற்றி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாள் நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே உம்மை காண உதவி செய்திருக்கின்றீர். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலே நாங்கள் வாழ்வதும் இருப்பதும் இந்த உலகத்திலே நடமாடுவதும் உமது கிருபை என்பதை நாங்கள் அனை அனை அனைவரும் அணி அறிந்திருக்கின்றோம். அநேக முறை இதை அறியாதபடி நாங்கள் வாழ்ந்த நாட்கள் உண்டு. உம்மை தேடாதபடி நாங்கள் இருந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அநேக முறை உலகபூர்வமான காரியங்களை தேடி அலைந்து திரிந்து எங்களுடைய நாட்களை நாங்கள் அநேக முறை வேஸ்டாக வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுடைய நேரங்களை தேவையில்லாத செயல்களுக்காக செலவழித்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. தகப்பனே, உம்மை பற்றி அறிந்தும் கூட திருப்பலிக்கு வராதபடி, என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணராதபடி ஏனோ தானோ என்று வாழ்ந்து நீர் கொடுத்த மேன்மையை இழந்து போய் இருக்கிறோம் சுவாமி. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. அநேக முறை தங்களுடைய சொந்த கர்வத்தினாலும் சொந்த சிந்தனையாலும் நான் என்கின்ற அகங்காரத்தினாலும் பொய் பேசிக்கொண்டும் மற்றவர்களை ஏமாற்றிக் கொண்டும் மற்றவர்களுடைய பொருள்களையும் நில புலன்களையும் பணங்களையும் அபகரித்து கொண்டும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதை எங்களால் உணர முடிகிறது சுவாமி. இந்த நாளிலே இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் சாவான பாவத்திற்குள் இழுத்து செல்லும் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு நாங்கள் மனம் மாற தேவையான உமது ஆற்றலை கொடுப்பீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைந்து என் ஆண்டவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நல்ல கனி கொடுக்கக்கூடிய மரங்களாக இந்த உலகத்தில் வாழ முடியும் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் வாழ்வதும் உமது கிருபையினால் என்பதை அறிந்திருக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் எப்பொழுதோ மாய்ந்து போயிருப்போம் சுவாமி. இந்த நாளிலே நாங்கள் வாழக்கூடிய இந்த உலகம் முழுவதும் அழிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆனால் இந்த பாவம் நிறைந்த உலகத்திலே எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றீர். ஏனென்றால் நீர் எங்களை உமது பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்து விட்டீர். நீர் எங்களை உமது மகனாக மகளாக தேர்ந்தெடுத்து இருக்கிறபடியினால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை உமக்கு உகந்ததை தேடாதபடி, என் ஆண்டவருக்கு தேவையானவற்றை நாடாதபடி நாங்கள் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் கவலைப்பட்டு பட்டு சிறுமை அடைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒரு மனிதன் கவலைப்படுவதனால் அவனால் ஒரு முழம் கூட கூட்ட முடியாது. ஒரு மனிதன் கவலைப்படுகிறதினால் அவனால் எதையும் இந்த உலகத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை அறிகின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலும் மன குழ குழப்பத்தோடும் கவலையோடும் வேதனையோடும் கண்ணீரும் ரோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவர்கள் முதன் முதலாக உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளாய் மாறுவார்களாக. என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது சித்தத்தை மட்டுமே நிறைவேற்றி என் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவருடைய வழியில் நடக்கக்கூடியவர்களாக இருக்க உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அநேக முறை ஐயோ நான் தவறு செய்து விட்டேனே, நான் குற்றம் புரிந்து விட்டேனே, என்னால் இந்த உலகத்தில் எப்படி வாழ முடியும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் உண்டு. அநேக பேர் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்ந்தது போதும், என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாது, எனவே நான் என்னுடைய வாழ்க்கையை அழித்துக் கொள்வேன் என்று என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளும் உண்டு. அவர்களை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த வாழ்க்கை ஒரு முறைதான் நீர் கொடுத்திருக்கின்றீர். இந்த வாழ்க்கையை வாழ்ந்து அனுதினமும் என் ஆண்டவருடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாகவும் குடும்ப சூழ்நிலையிலே எல்லா சூழ்நிலையிலும் வாழக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பலத்தை நீர் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் எப்பொழுதோ இந்த உலகத்தை விட்டு கடந்து சென்றிருப்போம் சுவாமி. உம்மை அறியாமலே நாங்கள் சென்று இருப்போம். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களை பலப்படுத்தும். எஸ்ஐயா ஐம்பத்தி ஐந்து ஆறில் வாசிக்கின்றோமே, ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்பு உள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, உம்மை காண்பதற்கு வாய்ப்பு உள்ள போதே உம்மை காணவும் உம்மை தேடவும் உம்மை நோக்கி மன்றாடி நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் எங்களுக்கு உதவி செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தாயின் கருவறையில் இருக்கும் பொழுதே எங்களை பெயர் சொல்லி அழைத்த தெய்வமே, இந்த நாளிலும் கூட ஓட்டுநர்களுக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, பல வகையான ஓட்டுநர்கள் உண்டு. தன்னுடைய குடும்பத்தை விட்டு விட்டு தன்னுடைய பிழைப்புக்காக நெடுந்தூரம் வாகனங்களை ஓட்டி கொண்டு சென்று அதன் வழியாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து குடும்பத்தை நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அநேக வாகன ஓட்டிகள் உண்டு, டிரைவர்கள் உண்டு. அவர்களோடு துணை போகக்கூடிய உதவிக்கு போகக்கூடிய நண்பர்கள் உண்டு. அனைவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இவர்களுக்கு பாதுகாப்பு தேவை. இவர்கள் அனைவரும் என் ஆண்டவரையே நம்பி இருக்கவும் என் ஆண்டவரை தேடி வரவும் தன்னுடைய உள்ளத்தில் இருப்பவற்றை ஆண்டவரிடம் திறந்து கொட்டக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எஸ்ஐயா இருபத்தைந்து எட்டில் வாசிக்கின்றோம், என் கடவுளாகிய ஆண்டவர் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் துக்கத்தோடு இருக்கிறார்களோ கண்ணீரோடு இருக்கிறார்களோ அவருடைய கண்ணீரையும் கவலையும் எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு உடல் உறுப்புகளை இழந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மனவேதனையோடும் கவலையோடும் கஷ்டத்தோடும் மன நெருக்கத்தோடும் மனம் உடைந்து போய் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு அவர்களுக்கு ஆறுதலாய் இருக்க நீர் கடந்து வர வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே, இந்த நேரத்திலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த அருமையான நாளிலே எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனிடம் இருந்து நாம் எங்களுக்கு பாதுகாப்பையும் அருள் அடையாளங்களையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.